ஜனநாயகன் படம்தான் தன்னுடைய கடைசி படம் என விஜய் சொன்னாலும் வரும் ஜூன் மாதம் அவர் மீண்டும் மேக்கப் போட்டு கேமரா முன்னால் நிற்கப் போகிறார் என்கிற உறுதியான தகவல் பரபரப்பாக பேசப்படுகிறது. தமிழ் திரையுலகில் 33 ஆண்டுகளாக உச்ச நட்சத்திரமாக உலா வந்து கொண்டிருப்பவர் நடிகர் விஜய். கடந்த சில ஆண்டுகளாக அதிதீவிர அரசியலில் ஈடுபட்டுள்ள விஜய் கடந்த ஆண்டு தவெகவை தொடங்கி தமிழக அரசியலில் மாற்று சக்தியாக உருவெடுத்துள்ளார். அவர் அரசியலுக்கு வந்தது ஒரு தரப்பினருக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் அவரது ரசிகர்களுக்கு மற்றொரு வேதனையான செய்தியையும் அறிவித்தார். அரசியலுக்காக இனி சினிமாவில் இருந்து விலகுவதாகவும் ஜனநாயகன் தனது கடைசி படம் என அறிவித்தார் விஜய். விஜயின் இந்த அறிவிப்பு அவரது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியான விஷயமாக இருந்தாலும் இது அவரது ரசிகர்களின் வாக்குகளை அனுதாப முறையில் பெறுவதற்கான ஒரு முயற்சி என்றே அரசியல் நிபுணர்கள் கூறி வந்தனர். விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் பொங்கல் கொண்டாட்டமாக வெளியாகியிருந்தது. இப்போது சென்சார் பிரச்சனையால் ரிலீஸ் ஆவது தள்ளி போய்விட்டது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்களே உள்ள நிலையில் அதற்கான பணிகளும் தீவிரம் காட்டி வரும் விஜய் தற்போது சத்தமில்லாமல் தனது அடுத்த படத்திற்கான அச்சாரத்தை போட்டுவிட்டதாக கூறப்படுகிறது. வேல்பாரி படத்துக்கு தயாரிப்பாளர்கள் கிடைக்கவில்லை. எந்த ஒரு முன்னணி நடிகரும் அந்த படத்தில் நடிக்க முன்வரவில்லை என தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில் அந்த கதையின் உரிமையை வாங்கி வைத்துள்ள பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் தற்போது வேல்பாரி படத்தின் ப்ரீ புரொடக்ஷன் பணிகளை செய்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் படப்பிடிப்பு ஆரம்பமாகும் என தகவல்கள் வந்துள்ளன. நடிகர் சூர்யாவை வைத்து சங்கர் வேல்பாரி படத்தை எடுப்பார் என கூறப்பட்டு வந்த நிலையில் விஜய் அந்த படத்தில் நடிக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. இதற்காக சில நாட்களுக்கு முன்னால் விஜயின் பனையூர் வீட்டில் வேல்பாரியை எழுதிய சு. வெங்கடேசன் எம்பி சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது கதையை பற்றி இன்னும் சில விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்ட விஜய் மனசுக்குள்ள திரும்ப நடிக்கிற முடிவுக்கு வந்துவிட்டார் என்கிறார்கள். இது தவிர வேல்பாரிக்காக விஜய்க்கு பேசப்பட்டு இருக்கிற சம்பளம் இதுவரை யாரும் வாங்காத தொகையாக இருக்கும் என்கிறார்கள். சினிமாவில் சில ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிற இயக்குனர் சங்கர் வேல்பாரியை தன்னுடைய அடுத்த இன்னிங்ஸ்க்கான துவக்கமாக இருக்க வேண்டும் என திட்டம் போட்டும் குறித்த நேரத்துக்கு படத்தை எடுத்து முடிக்கிற முடிவோடு இருக்கிறார். விஜய் சங்கர் சந்திப்பு கூட நடந்து முடிந்து விட்டதாக சொல்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.